இப்போ டெல்டா மாவட்டத்துல மழை வெள்ளத்தால விவசாயிகள் எல்லாத்தையும் இழந்து நொந்து போய் நிக்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவர் நேர்ல போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு. நெல்ல வேகமா கொள்முதல் பண்ணுங்கன்னு அரசுக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு. அண்ணன் திருமாவுக்கு டெல்டா பக்கம் மழை பெய்யறது தெரியுமா தெரியாதா? அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ்னு பேசுறது மட்டுமா அரசியல்? அண்ணா சொன்ன மாதிரி மக்கள் கிட்ட போய் நிக்கணும் சார். நீங்க நிக்க மாட்டீங்க. நின்னா உங்க ஓனர் ஸ்டாலின் சார் கோச்சுப்பாரு. நாட்டுல என்ன நடந்தாலும் திமுகவை காப்பாத்துறதுக்காக வரிஞ்சு கட்டிட்டு வந்து எதிர்க்கட்சிகளை பத்தி விமர்சனம் பண்றீங்க. திமுகவை காப்பாத்துறது மட்டும்தான் இன்னைக்கு விசிகவோட அரசியலா இருக்கு. அதனாலதான் முட்டு கொடுக்கறீங்கன்னு மக்கள் சொல்றாங்க. காலப்போக்குல திமுகவோட விசிக கரைஞ்சிடுச்சுன்னு. இப்போதைக்கு விசிகவோட ஓனர் நீங்க இல்ல. கிட்டத்தட்ட சொல்லணும்னா பினாமி மாதிரி தான். உங்க கம்பெனியை ஆட்டி படைக்கிறது அறிவாலயம் அண்ட் கோ தான். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதை விட்டுட்டு உங்க கட்சியை காப்பாத்த பாருங்க. அட நான் சொல்லலன்னு மக்கள் சொல்றாங்க.